அனைவருக்கும் வணக்கம். சமூக நீதி காவலர் இந்தியாவின் ஏழாவது பிரதமர் விஸ்வநாத் பிரதாப் சிங் எனும் வி.பி.சிங் அவர்களின் தொண்ணூற்றி நான்காவது பிறந்தநாள் இன்று. இந்திய அரசியல் வானில் துருவ நட்சத்திரமாக விளங்கியவர். இந்திய வரலாற்றில் மிக அழுத்தமான முத்திரைகளை பதித்த தன்னலமற்ற தியாக மறவர். அவருடைய ஆட்சியில் இந்தியாவின் வட மாநிலங்களைப் போல தென் மாநிலங்களுக்கும் அதிகார பகிர்வு வழங்கப்பட்ட காலம் அது. பதவி ஆசையை பெரிதும் மதிக்காமல் மக்களின் நலனே முதன்மையானது என்று மதவெறி கும்பலை எதிர்த்து சமூக நீதியை நிலைநாட்டியவர். தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மக்களின் மீதும் அளவற்ற அன்பு கொண்டவர். தமிழர்களின் இரத்த தமிழர்களை இரத்த சொந்தங்களாக பாவித்தவர். தந்தை பெரியார் அவர்களை தன் தலைவராக சூளுரைத்தவர். முத்தமிழ் கலைஞர் அவர்கள் மீது அளவற்ற பாசம் கொண்டவர். குறிப்பாக தனது அண்ணனாக பாவித்தவர். அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தால் தமிழ்நாட்டில் தமிழராய் பிறக்க வேண்டும் என்று கூறியவர். காவிரி நடுவர் மன்றம் அமைத்து தந்தவர் நமக்கு. அதனையொட்டியே காவிரி நீர் மேலாண்மை அமைக்கப்பட்டதென்றால் மிகையாகாது. பட்டியலின ஜாதி மற்றும் பழங்குடியின சட்டம் இயற்றியவர். நீண்ட காலமாக இந்தியாவில் மூடப்பட்டு கிடந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு சமூக நீதி கதவை தட்டாமலே திறந்தவர். அதனால் தனது பிரதமர் பதவியை காவிகளால் பத்து மாதத்திலேயே இழந்தவர். சமூக நீதி பெற இதுதான் விலை என்றவர். சமூக நீதியை பெற நான் எத்தனை முறை பிரதமர் பதவி இழக்கவும் தயார் என்று மார்தட்டிய மாவீரர், விழுப்புண்ணியற்ற வீரர். அத்தகைய வி.பி.சிங் அவர்களை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மண்டல் கமிஷன் நாயகன் என்று பெருமையோடு அழைத்தவர். அந்த நாயகருக்கு நன்றியோடு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் அவருடைய புகழை பரப்பும் வகையிலும் கடந்த ஆண்டு நமது இந்தியாவிலேயே முதன் முதலாக தமிழ்நாட்டில்தான் சென்னையில் மாநில மாநில கல்லூரி வளாகத்தில் அவருடைய முழு உருவ திருவுருவச் சிலையை நமது சமூக நீதி சரித்திர நாயகர், நாயகர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் திறந்து வைத்தார்கள் என்பதை இந்த நேரத்தில் பெருமிதம் தெரிவித்து, இன்று தளபதி அவர்கள் ஒரு குறிப்பு சொல்லியிருக்கிறார்கள். சமூக நீதியை பெற்றுத்தந்த வி.பி.சிங் அவர்களை தமிழ்நாடு என்றும் மறக்காது மறக்காது, திராவிட மாடல் ஆட்சி என்றும் மறக்காது மற்ற மறக்காது என்று கூறி பெருமை சேர்க்கிறார்கள். அத்தகைய வி.பி.சிங் அவர்களின் பிறந்த நாளான இன்று முத்தமிழறிஞர் கலைஞர் நற்பணி அறக்கட்டளை சார்பில் அவருடைய திருவுருவப்படத்திற்கு நமது மன்றத்தைச் சேர்ந்த முன்னாள் காவலர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் அவருடைய திருவுருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவார்கள். அதைத் தொடர்ந்து இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவரும் அவருடைய திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துமாறும், அதையடுத்து அனைவருக்கும் இனிப்பு வழங்கி மரக்கன்றுகள் நடப்பட உள்ளது என்பதையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Audio preview. Audio preview.